நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா Nandhirajacattlefarmங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் மாவட்டம் தென்னிலை அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தால் இருக்குதுங்க. கரூர்லேருந்துங்க கோயம்புத்தூர் போகிற ரோட்டில் தென்னிலை அப்படிங்கிற ஊர்லேருந்து கிராமப்புறத்தில் அதிலேருந்து உள்ள நம்மளோட தோட்டத்தில் நம்மளோட ஃபார்ம் இருக்குதுங்க. நம்மக்கிட்ட இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3ஆம் ஈத்து மயிலை மாடு, கன்று மாடுங்க. நல்ல பெருங்கூட்டு மாடு, நல்ல நாகரீகமான மாடு, நல்ல கொம்பு தலையில், நல்ல முக அமைப்பில், நல்ல வாழை இறக்கத்தில், மடிக்காம ஓர்ஸில், நல்ல நரம்பத்தரையில் அருமையான மாடுங்க. இன்றுடன் கன்று ஈனி ஒரு 4 நாட்களான மயிலை கன்று காளை கண்ணோடு இருக்குதுங்க. நல்ல கன்றுக்குட்டி, அருமையான கன்றுங்க. கன்றுக்குட்டி பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்துங்க ஒரு பூச்சிக்கு, ரேக்லாவுக்கு இந்த மாதிரி வந்து எல்லா தேவைக்கும் வந்து இந்த கன்று வந்து பூர்த்தி செய்கிற அளவுக்கு தரமான கண்ணாக வந்து சேர்ந்துருமுங்க. ஈத்து மூணான ஈத்துங்க. நல்ல குணமணமுங்க, கட்டை மூஞ்சி, நல்ல கொம்பு அமைப்புங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல கறவை தேர்ந்துங்க. கறவைக்கு வந்து கால் அணைஞ்சு பீச்சோணுங்க. இந்த மாதிரி அணையறதுக்கு பார்த்தீங்கன்னா அப்படி கயிறு வீசி பிடிச்சா போதுங்க. அதாவது வந்து அணையும் போது வந்துங்க பெருசாக வரல, ஒன்றும் பெருசாக நான் பயப்பட்டுக்கிட்டு பதட்டப்பட்டுக்கிட்டு போய் அணைய வேண்டியது இல்லைங்க. அப்படி நார்மலாக போய் அணைஞ்சி வந்து பால் கறந்துக்கலாமுங்க. ஒரு நாளைக்கு கறவை திறன் பார்த்தீங்கன்னா ஒரு 3-3 லிட்டர் வருமுங்க. காலையில் 3, சாயங்காலம் 3, ஒரு நாளைக்கு வந்து ஒரு 6 லிட்டர் பால் பீச்சிக்கலாமுங்க. நல்ல குணமான மாடு, நல்ல தரமான மாடு, நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனைக்கான விலை வந்து பார்த்திங்கன்னா 75,000 சொல்கிறவங்க. விலை வந்து 75,000 சொல்கிறதுல வந்து அனுசரித்து கொடுக்கலாமுங்க. நீங்கள் இந்த மாடு தேவைப்பட்டால் யார் வேணாலும் எப்போ வேணாலும் நம்மளுக்கு மேலே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி தேர்வு பண்ணிக்கலாமுங்க. மற்றபடி நல்ல மாடு, பெருங்கூட்டு மாடுங்க, நல்ல ஒழுக்கமான மாடு, நல்ல குணமான மாடுங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கணுக்குட்டி சுழி சுத்தமாக இருக்குதுங்க, மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த குற்றம் குறையும் கிடையாதுங்க. கரை வீடியோ வந்து நீங்கள் முழுமையாக பாருங்கள். அதாவது நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியுமுங்க. நம்ம எவ்வளோ வந்து பால் கறக்கிறோம், எவ்வளோ மாடு கறக்குது, நம்ம கடைசி வரைக்கும் ஒழுக்கமாக மாடு நிற்கிதா அப்படிங்கிறத வந்து நாம் அந்த 2 நிமிஷம் 3 நிமிஷம் என்றைக்குமே போடவே மாட்டோமுங்க. ஒரு மாடு எடுத்துக்கிட்டால் அதை முழுசாக கறந்து முடித்து எந்திரிக்க வரைக்கும் எவ்வளோ பால் இருக்கிறத வந்து அக்கரியூட்டாக வந்துங்க நாம் எல்லா வீடியோவிலும் வந்து அக்கரூட்டாக வந்து அதை காமிப்போங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு முழுமையாக தெரியும் மாடு கடைசி வரைக்கும் எப்படி நிற்கிது, எவ்வளோ கறக்குது, நம்ம பாத்திரத்தில் எவ்வளோ பால் கறந்து காமிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து வீடியோவில் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு புரியுமுங்க. அதனால் நீங்கள் இந்த மாடு தேவைப்பட்டால் ஒரு மணி நேரத்துக்கு 2 மணி நேரத்துக்கு வீடியோ பார்த்துட்டு அல்லது நேரில் வந்து 2 வேளைக்கு 3 வேளை அதில் 4 வேளை நீங்கள் கறந்து பார்த்துக்கூட நம்மகிட்ட மாடு வாங்கிக்கலாமுங்க. விற்பனைக்கான விலை 75,000, அதில் அனுசரித்து கொடுக்கலாம். ஆனால் இந்த வீடியோ மட்டும் முழுமையாக பார்த்துட்டு நமக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கமுங்க.